வணக்கங்க. இப்ப நாம இன்னைக்கு திருமண பொருத்த பாடத்துல குருவோட இம்பாக்ட் திருமணத்துல எந்த வகையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோங்க. ஏற்கனவே நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம குருவை பார்க்க போறோம். குரு அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல முதல்ல நம்ம பார்த்துக்கலாங்க. எந்த லக்கணமா இருந்தாலும் சரிங்க, ஒரு லக்கணம் ஏழாம் வீடு, இந்த ரெண்டு தான் நமக்கு மேஜரான ஈவெண்ட். ஏன் அப்படின்னா திருமணங்கிறது இரு நபர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்க. அப்ப இரு நபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறது ஒன்னாம் இடம் நீங்க யாருக்காக பாக்குறீங்களோ அவங்க ஏழாம் இடம் பார்ட்னர். அதை தான் நாம் இப்படி பிரிச்சிருக்கிறோம். லக்கணம், ஜீவகாரகன், லக்கணாதிபதி, இவங்க குருவோட தொடர்பில் இருந்தால் ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி, கலஸ்தர காரகன் செவ்வாய் அர் சுக்கிரன், இவங்க குருவோட தொடர்புல இருந்தா என்ன மாதிரியான விளைவுகளை தரும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல ஜீவகாரகன் குருவே குருவை எப்படி தொடர்பு கொள்ள முடியும்னு கேட்கலாம். சிலருக்கு மட்டும் அது ஒரு ஐயம் வரும். அது தனுசு லக்கணம் மீன லக்கணத்துல குரு இருந்தா, குருவோட வீட்டுல குரு இருந்ததுனால குரு பிளஸ் குருவுக்கு ஒரு தனிப்பட்ட குருவோட தாக்கம் இருக்கு. குருவோட நட்சத்திரங்களிலேயே குரு இருந்தா, சுய நட்சத்திரங்களில் குரு இருந்தா அது குருவோட காம்பினேஷனுக்கு இணையானது. அப்ப இது இந்த லக்கணம் ஜீவகாரகன் லக்கணாதிபதியோட குரு தொடர்புன்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம ஏற்கனவே நாடியில சொல்லியிருக்கோம், தொடர்பு என்பது 1, 5, 7, 9வது வீட்டுல அந்த கிரகங்கள்ல இருந்து பிரதான கோளா குரு சம்பந்தப்படும் பொழுது அவங்களுக்கு அது முதல் தொடர்புங்கிற அடிப்படையில நாம தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம சொல்றோங்க. சோ அதே மாதிரி லக்கணத்துக்கு சொல்ற மாதிரி ஜீவகாரகன் லக்கணாதிபதிக்கு, இந்த ஜீவகாரகன் இது ரெண்டும் கிரக தொடர்பின் அடிப்படையில பாக்குறோம், இதை லக்கண தொடர்பின் அடிப்படையில பாக்குறோம். சோ இந்த இடத்துல திருமணத்துக்கு ஒரு காரகத்துவம் வருது, இந்த லக்கணத்துக்கு ஒரு காரகத்துவம் வருதுனால இந்த பாவ கொடுப்பனைகளை தீர்மானிக்கிற இடத்துல நீங்க 1, 5, 9 எடுத்தா மட்டும் போதும், ஏழாவது வீடு வேண்டியதில்லை. ஆனா ஜீவகாரகனுக்கு லக்னாதிபதிக்கு ஏழாவது வீடு எடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இப்ப ஜீவகாரகன் குருன்னு வச்சுட்டா குருவுக்கு 1, 5, 7, 9வது வீட்டில் இருக்கிற கோள்களை எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு அதுல ஃபர்ஸ்ட் குரு வர்றாரா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஆனா இன்னொரு விஷயத்துல என்னன்னா, லக்னத்துக்கு தொடர்பு கொள்ற கோள் குரு, ஒரு குருவா நாம செலக்ட் பண்றோம்னா 1, 5, 7 என கணவனோ மனைவியோ சொல்றதுனால அங்க வேண்டியதில்லை. 9. அப்போ இந்த 1, 5, 9 வீட்டுகள்ல குரு இருந்தால் என்ன மாதிரியான விளைவுகளை தரும் அப்படிங்கிறத நமக்கு இங்க மேஜரா நாம பார்க்க போறோம். அப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்புனா என்ன, அதுல 1, 5, 9 எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு சின்ன கோடிட்டு காட்டிக்கிறேன். சரிங்க. அப்ப லக்கணத்தோட லக்னாதிபதியோட ஜீவகாரகனோட குரு தொடர்பு இருந்தால் இதுல இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாங்க குரு வந்து ஒரு சுயம்பு, ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, செல்ஃப் மேட், ஒரு சார்பு நிலை இல்லாத ஒரு செல்ஃப் நிலை, தன்னால முடியும், எனக்கானது, என்னுடையது, ஏன் செல்ஃப் இது, என்னோட சொந்தமானது, என்னோட பூர்வீகம், எனக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற அந்த அடைமொழியை குறிக்கக்கூடிய கோள் குருங்க. அப்போ குரு ஒரு தொடர்புல இருக்குன்னா தான் வந்து இண்டிவிஜுவலா செயல்படுறதையும், இண்டிபெண்டா இருக்கிறதையும், சுயம்பா இருக்கிறதையும், தன்னுடைய ஸ்டேட்டஸை தனக்கானதா வச்சுக்கிறதுல குருவுக்கு முக்கியமான பங்களிப்பு இருக்கு. நாம ஏற்கனவே சூரியனுக்கு செவ்வாய்க்கு பார்க்கும்போது பார்த்தோம், இந்த சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்றுமே ஒரே நேர்கோட்டுல அரசு தொடர்புடைய நிலைகளையும் கௌரவம், புகழ், ஈகோ, அந்தஸ்து இதுக்கெல்லாம் ஒரே நிலை இருந்தாலும் குரு மட்டும் கொஞ்சம் அவங்க ரெண்டு பேர்த்துல இருந்து மாறுபட்டு அந்த ஈகோங்கிறத வெளிப்படுத்தாம அது தனக்குள்ள வைத்துக் கொண்டு இந்த உலகத்தோட தன்னோட அடையாளம் வந்து ஈகோங்கிற அடையாளமே காட்டிக்காம, ஆனா உள்ள இருக்க வெளியே காட்டிக்காது. சோ அந்த மாதிரியான ஒரு நேச்சர் ஆஃப் கேரக்டர்ஸ். இப்போ குரு கிட்ட வந்துங்க ஒரு மோட்டிவேஷனலா இருப்பாங்க. நீங்க குரு லக்கணத்தோட குரு தொடர்போ அது ஏழாம் பாவ தொடர்புனா கணவன் மனைவி, மனைவியோ கணவனையோ பாருங்க, அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடு சுபிட்சம் அடையும், மோட்டிவேஷனா இருப்பாங்க, எப்பொழுதுமே பாசிட்டிவா பேசுவாங்க, வளர்ச்சி நிலையா இருக்கிற வாய்ப்பை தருங்க. அப்போ லக்கணத்தோட குரு, லக்கணாதிபதியோட குரு, ஜீவகாரகனோட தொடர்பு இருக்கிற ஒரு நபரை நாம கல்யாணம் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணும், மோட்டிவேட்டடா இருப்பாங்க, லக்கிங் பீப்புளா இருப்பாங்க, லக்கி பீப்புளா இருப்பாங்க. சோ க்ரோவிங் பீப்புளாவும் வளர்ச்சி நிலையை வளர்ச்சியை தரக்கூடிய நபராக இருப்பாங்க. அது மனைவியும் கணவனா ஏழாம் பாவத்துக்கு அதே நிலை தான் போகும். ஏழாம் பாவத்துல குரு இருந்து, ஏழாம் பாவாதிபதியோட குரு இருந்து, கலஸ்தர காரகனோட குரு இருந்தா நான் திருமணம் நடந்தோம்னா என்ன நடக்கும்? மனைவியினால் மனைவி கிட்டயும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு லக் ஃபேக்டர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அவங்க வந்து எப்பவுமே மோட்டிவேட்டடாகவும் பாசிட்டிவாகவும் பேசுவாங்க. ஸோ அவங்க வந்து வளர்ச்சியை பத்தியும் குரோவிங்கை பத்தியும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஸோ பேரறிவுன்னு சொல்லலாங்க. புதனுக்கு மட்டும் அறிவு. இப்ப அறிவுக்கும் பேரறிவுக்கும் என்ன வித்தியாசம்னா சார், நீங்க ஒரு புத்தகத்தை லேர்ன் பண்ணி படிச்சுக்கிட்டா அறிவு. புத்தகத்தில் இல்லாம ஒரு புதிய விஷயத்தை உங்க அறிவின் மூலம் சிந்திச்சு ஒரு புதிய விடையோ ஒரு புதிய தாக்கத்தையோ உருவாக்குறீங்க அப்படின்னா அதுக்கு பேரு பேரறிவு. அதனாலதான் குருவுக்கு பேராசான், ஆச்சாரியான், குரு என்ற உயர் அடைமொழி கொடுத்தாங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து நாம வந்து என்ன சொல்லணும், ஒரு அறிவு சொல்றதோ ஒரு கருத்து சொல்றதோ அவங்க அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. சோ அப்படி கேட்டுக்குவாங்க. சூரியன் செவ்வாய் மாதிரி எதிர்கருத்து சொல்ல மாட்டாங்க. பட் கேட்டுக்கிட்டு தன்னோட கருத்தை மட்டுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு. சோ இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கணும். ஒரு வீடு கட்டினாலும் பெருசா இருக்கணும், வாகனம் வாங்கினாலும் பெருசா இருக்கணும், பூமியா இருந்தாலும் பெருசா இருக்கணும். அதே மாதிரி லக்கணம் ஏழாம் பாவ தொடர்புகள் எல்லாம் குரு சம்பந்தப்பட்ட குண தொடர்புலையும் திருமண தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. குண தொடர்புனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்கணம், ஜீவகாரகம், லக்கணாதிபதி குண தொடர்பை பத்தி பேசும். திருமண கொடுப்பனைகளை ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்த கோள்கள் திருமண கொடுப்பனைகளை பத்தி சொல்லும். அப்ப குரு இந்த கொடுப்பனையில இருந்தாலும் அவங்க என்னவா இருக்காங்க, பெரிய பொருள்களை வைத்திருப்பாங்க, பெரிய உடம்பும் பெருசா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவத்துக்கும் அதே மாதிரி உடல் பெரிதாக காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சார் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. சார் மூணு கேட்டகரி பிரிச்சோம், சூரியன், செவ்வாய், குரு, மூணு ஒரே கேட்டகரி. இவங்க கிட்ட ஒரு சிமிலாரிட்டி ஒன்னே இருக்கும். கௌரவம், அந்தஸ்து, புகழ், தன்முனைப்பு, தன்னுடையது என்ற ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். ஆனா சூரியன் செவ்வாய் கிட்ட இல்லாத அவசரத்தனமும் ஆதிக்கத்தனமும் இருக்காதுங்க. இங்க வந்து நிதானமாக பொறுமையாக தன்னுடைய செயல்பாடுகளை செய்ய விரும்பக்கூடிய நபர். அப்ப பொறுமைசாலி, பொறுமைசாலிக்கான காரகோளா குருவும் வருகிறார். அதனாலதான் இந்த கோள் வந்து ஆசிரியர்ங்கிறதுனால எப்பவுமே அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ள வந்து அதை செய்யாத, இதை இப்படி பண்ணுங்க, இதை சொல்லு, யார் வந்தாலும் ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய கேரக்டர் யாருகிட்ட இருக்கு? குரு கிட்ட இருக்கு. சோ இந்த காரகட்டர்கிட்ட ஒழுக்கத்தை எக்ஸ்பெக்டேஷன் பண்ணும். பெரும்பாலும் வந்து இந்த லக்கண திருமண கொடுப்பனை அப்படிங்கிறதுலயும் சரி, குண கொடுப்பனையிலையும் சரி, குரு தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்க ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபலை வச்சிருப்பாங்க, இல்ல அவங்க சொசைட்டிக்கோ அதையே பின்பற்றக்கூடிய இவங்களோட தான் அவங்க சார்ந்து இருப்பாங்க. ஒழுக்கம் தவறக்கூடியவங்களோட அவங்க கான்டாக்டை துண்டிக்கக்கூடிய அமைப்பு வந்துரும். அப்ப ஒழுக்கத்தை ரொம்ப முக்கியமா இருப்பாங்க, கட்டுப்பாடா இருப்பாங்க. சோ இவங்க வந்து ரொம்ப பேராசை இருக்காது. குரு கிட்ட பேராசை கிடையாது. சுக்கிரன் ராகு கிட்ட அந்த பேராசை இருக்கு, ஆனா குரு கிட்ட பேராசை கிடையாது. ஆனா தேவையான பொருளாதாரத்தை ஈட்டணுங்கிற எண்ணம் இருக்கும். அதுக்குன்னு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் மீறி செயல்படாது. அப்ப கட்டுப்பாட்டுக்கான காரகோளும் குரு தானுங்க. சோ அதே மாதிரி ஜஸ்டிஸ பத்தி பேசிக்கிட்டே இருக்கும். இது ரைட் வே, இது ஜஸ்டிஸ், இது நாளைக்கு நிக்காது, இது நாளைக்கு தப்பா போயிடும் அப்படிங்கிற ஜஸ்டிஸ் தன்மையை பேசக்கூடிய கோள் குரு தான் அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்புறம் நேர்மையா செயல்படுவாங்க. Right path, so right way, straight forward. So நேர்மை. சோ அந்த நேர்மையில சூரியன் செவ்வாயும் நேர்மை இருக்கும். ஆனா அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிறத காட்டிலும் அந்த நேர்மை மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு நேர்மையா செயல்படுற வாய்ப்பு. தர்ம சிந்தனை இருக்கு சார், ஹெல்பிங் மைண்டு, தர்ம சிந்தனை, நல்லது, தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லதா பார்க்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். ஸோ எப்போதுமே அந்த ஆலோசனை வழங்குற ஃபீல்டு இருக்கிறது, அட்வைஸ் வழங்குற ஃபீல்டு இருக்கிறது, ஜஸ்டிஸ் வழங்குற ஃபீல்டில் இருக்கிறது, ஸோ பினான்ஸை ஹேண்டில் பண்ற ஃபீல்டில் இருக்கிறது, இதெல்லாமே இந்த பர்டிகுலர் குருவுக்கான ஒரு பெக்யுலர் காரகத்துவம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான காரகத்துவம் தெய்வ நம்பிக்கையுடைய கோளுங்க. அதாவது குருவுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை, அது அவங்கவுங்க பிறக்கிற மதம், அவங்கவுங்க பிறக்கிற ஊர், அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு ஒட்டின தெய்வ நம்பிக்கை இந்த குருவுக்கு இருக்கும். வரக்கூடிய பார்ட்னருக்கும் ஏழுல குரு தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடியவங்க தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க. லக்கணத்தோட குரு தொடர்பு இருந்தா அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கும். தெய்வ நம்பிக்கை மட்டும் இல்லாம கடவுள் தொடர்பான சில விஷயங்கள், அந்த மத சின்னங்களை போட்டுக்கிறது, மத ட்ரெஸ் அடையாளங்களை வச்சுக்கிறது, மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, மொழி சார்ந்த செயல்பாடுகள் இவங்க கிட்ட கொஞ்சம் மேலோங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு தரும். அதனால இந்த கோயில் கட்டுறது, கோயில் ட்ரஸ்டியில் இருக்கிறது, கோயில் நிர்வாகம் சார்ந்த ஏதோ ஒரு தொடர்புகளுக்குள்ள இந்த குரு தொடர்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்குங்க. பொதுவா பூர்வீக கோள் அப்படின்னு குருவை சொல்லுவோம், சூரியனையும் சொல்லுவோம், குருவையும் சொல்லுவோம். அப்போ குண கொடுப்பனையில குரு சம்பந்தப்பட்டதா பாரம்பரியத்துல இருக்கிறதையும் பாரம்பரியத்தை சார்ந்து வாழ்றதுலையும் பாரம்பரிய உறவுகளோட மெயின்டைன் பண்றதையும் ஆண் வாரிசு அடுத்த சந்ததியை உருவாக்கி இந்த பாரம்பரியத்தை கடத்திட்டு போறதுலையும் பெரும்பங்காற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்க பூர்வீகம் சார்ந்து பழைய உறவுகள் சார்ந்துதான் நிறைய டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களை அவ்வளவு சீக்கிரம் பிரிச்சு மனைவி வீட்டுக்கோ அல்லது கணவன் வீட்டுக்கோ அல்லது வேற புது இட அடையாளத்தை கொண்டு போயிட முடியாது. இவங்க சொந்த அடையாளத்தை மாத்தவோ மறுத்து கொள்றக்கோ வாய்ப்புகள் இங்க இல்லை அப்படிங்கிறது நம்ம முக்கியமா பார்த்துக்கணும். பாரம்பரியமான அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, அதை கண்டினியூ பண்ணிட்டே வருவாங்க.